ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சிவா அயலிக்கு புடவை வாங்கி கொடுத்ததுனால ஜமுனா ரொம்ப கோவமாகி சிவாவை கூப்பிட்டு பயங்கரமா வந்து திட்டுறாங்க. சிவா ஒரு பக்கம் ரொம்ப சோகமாயிடுவாங்க. அவங்க அம்மா போட்டோ முன்னாடி நின்று பேசிட்டு இருக்கும்போது அவங்க அம்மாவோட போட்டோ கீழே விழுந்து உடஞ்சிரும். அந்த சமயம் பார்த்து அயலி அங்க வர அதை அவங்க கிளீன் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த போட்டோக்குள்ள ஒரு கிழிஞ்ச போட்டோ இருக்கும். அதுல சிவாவோட அம்மாவும் அப்பாவும் சேர்ந்த மாதிரி ஒரு போட்டோ எடுத்திருப்பாங்க. ஆனா அதுல அவங்க அப்பாவோட பாதி அந்த முகம் மட்டும் கிழிஞ்சிருக்கும். அவங்க அம்மாவோட பாதி முகம் மட்டும் தான் தெரியும். இதை பார்த்ததுமே வந்துட்டு இதை பாரு, இந்த போட்டோவை பாரு அப்படின்னு சிவா கிட்ட காமிக்க சிவா அதை பார்த்துட்டு பக்கத்துல நின்னுட்டு இருக்கிறது என்னோட அப்பா தான் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சந்தோஷப்படுறாங்க. இவ்வளவு நாளும் என்னோட அப்பா பத்தி எந்த ஒரு தகவலும் தெரியாம இருந்துச்சு, இப்போ தெரிஞ்சதுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவரோட கையை பார்க்க அவரோட கையில ஒரு மோதிரம் இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு வந்து யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அயலி வந்துட்டு பரவாயில்ல, இவ்வளவு நாளும் உனக்கு எந்த தகவலும் தெரியாம இருந்துச்சு, உன்னோட பர்த்டே அன்னைக்கு இதை பத்தின உனக்கு ஒரு தகவல் தெரிஞ்சிருக்கு, எல்லாமே நல்லதா தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அயலிய பொண்ணு பாக்கிறதுக்காக வராங்க. ஜமுனா கொஞ்சம் வயசானவரா வழுக்க தலையோட இருக்கிற ஒரு மாப்பிள்ளையா அயலிக்காக பாக்குறாங்க. இதனால பாட்டி ரொம்பவே வந்து கோவமாயிடுவாங்க. அவங்க முன்னாடி இப்படி ஒரு மாப்பிள்ளைய அயலிக்கு பாத்திருக்கே அப்படின்னு கோவப்பட ஜமுனா, செல்லம்மா இவங்க எல்லாரும் பாட்டியை உள்ள கூட்டிட்டு போய் சமாதானப்படுத்துறாங்க. ஆனா அயலி வந்துட்டு அயலி கிட்ட பாட்டி வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீ வந்து இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளையெல்லாம் நீ கல்யாணம் பண்ணிக்க கூடாது, தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடு அப்படின்னு அயலியை அனுப்பி வைக்கிறாங்க. அந்த சமயம் பார்த்து அயலிக்கு அவங்க சீஃப் கிட்ட இருந்து கால் வருது. இந்த மாதிரி ஒரு சில பொண்ணுங்களை வந்து ரவுடி ஒருத்த வந்து கடத்தி வச்சிருக்கான், அந்த இடத்த நான் சொல்றேன், நீங்க போயிட்டு அந்த பொண்ணுங்களை காப்பாத்தணும் அப்படின்னு ஒரு ஆபரேஷனை கொடுக்குறாங்க. உடனே அயலியும் சிவாவும் அங்கிருந்து வந்து கிளம்பிடுவாங்க. கொஞ்ச நேரம் பொறுத்து ஜமுனா வந்து அயலியை வந்து தேடி பாக்குறாங்க. ரித்திகா அப்படின்னு எல்லாருமே வந்து தேடி பார்க்க அயலி எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. எல்லாரும் வந்து ஆளாளுக்கு ஒண்ணு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அவ கண்டிப்பா அந்த சிவா கூட தான் ஓடி போயிருப்பா அப்படி இப்படின்னு தப்பு தப்பா பேச பாட்டிக்கு பயங்கரமா கோவம் வருது. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அவங்கள ரொம்பவே திட்டிட்டு அங்கிருந்து வந்து ரொம்ப கோவமா எந்திரிச்சு போயிடுறாங்க. இதெல்லாம் ஜமுனாக்கு பயங்கர கோவம் இருக்கும், ரொம்ப டென்ஷனா இருப்பாங்க. இன்னொரு பக்கம் அந்த பொண்ணுங்க எல்லாரையுமே வந்து அயலியும் சிவாவும் சேர்ந்து காப்பாத்திடுறாங்க. அந்த ரவுடியை மடக்கி பிடிக்கிறாங்க. உன்னோட தலைவன் யாரு, நீ யார் சொல்லி இங்க வந்த, ஒழுங்கா உன்னோட ஹெட் யாருன்னு சொல்லு அப்படின்னு அந்த ரவுடி கிட்ட கேட்க அந்த ரவுடி வந்துட்டு நான் செத்தாலும் வந்து அந்த உண்மையை நான் சொல்ல மாட்டேன், என் வாயால நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்ல அதுக்குள்ள போலீஸ் டீமும் அங்க வந்துருவாங்க. அந்த போலீஸ் கிட்ட அந்த ரவுடி வந்து மாட்டிக்கிறாங்க. ஆனா அவங்க எங்க அவங்க வாயிலிருந்து உண்மையை வர வைக்க போறாங்க அப்படின்றதுக்காக அவங்க வந்து அவங்கள சுட்டுக்கிட்டு செத்து போயிடுவாங்க. அதுக்கப்புறமா அந்த இடத்துல அயலியும் சிவாவும் இருக்காங்க. அந்த இடத்த கொஞ்ச நேரம் அப்படியே பாக்குறாங்க. அயலி இந்த இடத்த எதிரையோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு பாத்துட்டு இருக்க உடனே சிவா கிட்ட இருந்தா அந்த போட்டோ எடுத்து பாக்குறாங்க. கரெக்டா அவங்க நின்னுட்டு இருக்கிற இடமும் அவங்க சிவாவோட அம்மாவும் அப்பாவும் அந்த போட்டோ எடுத்திருக்கிற இடமும் ஒரே இடமா இருக்கும். இந்த இடத்துலதான் உன்னோட அம்மாவும் அப்பாவும் போட்டோ எடுத்திருக்காங்க. அப்போ இங்கிருந்து ஏதாவது நாம இன்ஃபர்மேஷன் கிடைக்குதான்னு பாக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது அப்போ ஒரு போட்டோகிராஃபர் அங்க வராரு. அயலியும் சிவாவையும் சேர்ந்த மாதிரி ஒரு போட்டோ எடுக்கிறாரு. அப்போ அந்த போட்டோகிராஃபர் கிட்ட வந்து கேக்குறாங்க, சார் இங்க போட்டோ எடுத்தவங்க உங்ககிட்ட ஏதாவது டீட்டெயில்ஸ்லாம் இருக்குமா? இங்க யார் யாரெல்லாம் நிறைய பேர் போட்டோ எடுத்திருப்பாங்களா, அதை பத்தின டீட்டெயில்ஸ்லாம் உங்ககிட்ட இருக்குமா? யாரோட போட்டோ வச்சு உங்ககிட்ட இருக்கா அப்படின்லாம் வந்து கேட்டு பார்க்கும்போது அந்த போட்டோகிராஃபர் வந்துட்டு ஆ இருக்கு மேடம் அப்படின்னு சொல்றாங்க. இருக்கா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ரொம்ப நாளைக்கு முன்னாடி எடுத்தவங்க அப்படின்னு போட்டோஸ்லாம் உங்ககிட்ட இருக்குமா அப்படின்னு கேட்க இருக்கு மேடம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, எங்களுக்கு அது மொத்தமா வேணும், எங்களுக்கு ஒரு சில இன்ஃபர்மேஷன்லாம் தேவைப்படுது, அதெல்லாம் உங்களால கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்க கண்டிப்பா கொடுக்குறேன் மேடம் அப்படின்னு அவங்களும் ஒத்துக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அயலி வந்து வீட்டுக்கு வராங்க. அப்போ அயலிய வெளியவே நிக்க வச்சு ஜமுனா பயங்கரமா வந்து கேள்வி கேட்கறாங்க. நீ எங்க போன? உனக்காக ரித்திகாவோட கல்யாணத்தை முன்னாடி உன்னோட கல்யாணத்தை நடத்தணும்னு உங்க பாட்டி சொன்னதுனால நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு வரனை கூட்டிட்டு வந்தா நீ வந்து இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, எங்க நீ போன, ஒழுங்கா உண்மையை சொல்லு, அந்த சிவா கூட போனியா அப்படி இப்படின்னு எல்லாரும் கேட்க அப்போ அயலி அமைதியா நின்னுட்டு இருக்காங்க. அப்போ பாட்டி வந்து சொல்றாங்க, அவளை நான் தான் அனுப்பி வச்சேன் அப்படின்னு பாட்டி சொன்னதுமே, என்ன இதெல்லாம், என்ன நீங்க விளையாடுறீங்களா? என் பொண்ணு கல்யாணத்தை நடத்தக்கூடாது, அதுக்கு முன்னாடி இவ கல்யாணத்தை தான் நடத்தணும்னு சொன்னீங்க, அதுக்கும் நான் ஒத்துக்கிட்டேன். ஆனா இப்போ நான் ஒரு வரனை பார்க்கும்போது இவளை அனுப்பி வச்சிருக்கீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு ஜமுனா பயங்கரமா கோவப்படுறாங்க. நான் வந்து முடிவு பண்ணிட்டேன், நான் ரித்திகாக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ண போறேன், இவ கல்யாணம் எப்ப நடந்தாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, இல்லைன்னா இவ இந்த வீட்டுக்குள்ளே வர வேண்டாம் அப்படி இப்படின்னு சொல்லி மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே அயலியும் சித்தி நீங்க ரித்திகாக்கு முதல்ல கல்யாணம் பண்ணிடுங்க அப்படின்னு வந்து ஒத்துக்கிறாங்க. இது கேட்டு பாட்டி, அயலி நீ என்ன சொல்ற நீ அப்படின்னு சொல்ல, பாட்டி நீங்க விட்டுருங்க, ரித்திகாக்கு நீங்க முதல்ல கல்யாணம் பண்ணுங்க சித்தி, எனக்கு அதுல சந்தோஷம் தான் அப்படின்னு அயலி வந்து ஒத்துக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அயலிக்கு வந்து அந்த கபிலன் தான் ரித்திகாக்கு பார்த்திருக்கிற மாப்பிள்ளையோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. கபிலன் ரித்திகாக்கு கால் பண்ணும்போது அப்போ ரித்திகா அயலிய அந்த போன் எடுத்துட்டு வர சொல்லி சொல்றாங்க. அப்போ பை மிஸ்டேக் அந்த போனை வந்து தெரியாம வந்து அயலி அட்டன் பண்ணிடுவாங்க. அட்டன் பண்ண உடனே ரித்திகா வந்துட்டு ஸ்பீக்கர்ல போட சொல்லி சொல்றாங்க. ஸ்பீக்கர்ல போட்டதுமே கபிலன் பேசுற விதத்தை வச்சே வந்துட்டு அயலிக்கு வந்து சந்தேகம் வருது. ஒருவேளை இது அந்த கபிலனா இருப்பானோ, அவன் தான் இப்படி பேசுவான் அப்படின்னு வந்து ஒரு நிமிஷம் வந்து அயலி ஷாக் ஆகுறாங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.